ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற ஷெடியூலுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் அண்ட் நாளைக்கு நம்ம என்னென்ன படிக்க போகிறோம், அதை எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க தான் நம்ம இந்த வீடியோவில் வந்திருக்கோம். சரியா? ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாரும் முழுசாக பாருங்கள். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் கவனமாக பாருங்கள். நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம போன வீடியோலேயே வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஸோ அதையும் பார்த்துட்டு நிறையா பேர் வந்து டவுட்ஸ் வந்து நம்ம கேட்டிருந்தாங்க. நம்ம சொல்லியிருந்ததே வந்து நம்மள்ட்ட வந்து டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் எல்லாம் சொல்ல வரேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். சரியா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இதை கவனமாக பார்த்துக்கோங்க. நான் எப்படி அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து ஷெடியூலை பற்றி ஒரு அப்டேட் இருக்குது. நம்ம பேட்சுக்கான ஒரு அப்டேட் வந்து இருக்குது. அது என்னன்னா, நம்ம இன்னியோட லாஸ்ட் டேட் முடியுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். சரியா? இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணியோட பேட்சுக்கான லாஸ்ட் டேட் வந்து முடியுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு சில பேமெண்ட் இஷ்யூஸ் வந்து நம்மளுக்கு இன்னும் வந்துகிட்டே இருக்குது. சரியா? இப்போ ஒரு பத்து பேர் பேமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஒரு அஞ்சு பேமெண்ட் வருது, ஒரு அஞ்சு பேமெண்ட் வந்து டிக்ளைன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு நம்ம ஃபேவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. நீங்கள் அந்த மாதிரி பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், சார் இந்த மாதிரி நாங்கள் பேமெண்ட் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம், எங்களுக்கு வரல, கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க நிறையா ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து ஒரு கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வாரம் இப்போ இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சரியா? ஸோ பேமெண்ட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு காலையில் வரைக்கும் கூட ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ட்ரை பண்ணி இந்த மாதிரி டிக்ளைன் வருது, ஃபெயில் ஆகுது அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, சரியா, நான் கீழே பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். கீழே நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சென்ட் பண்ணுங்கள். சாரி, ஜிபே நம்பருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சென்ட் பண்ணி பாருங்கள். சென்ட் பண்ணி வரல அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு, சார் இந்த மாதிரி நான் பேமெண்ட் ட்ரை பண்ணுறேன், எனக்கு வரல, நான் வந்து பேட்சில் சேரணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் அனுப்புங்க. நாங்கள் குரூப்க்கான லிங்க் அனுப்பிடுறோம். சரியா? நாங்கள் டெலகிராம் குரூப்க்கான லிங்க் வந்து அனுப்பிச்சிருவோம். நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வர ஃப்ரைடே வரைக்கும் டைம். சரியா? வர ஃப்ரைடே வந்து நாங்கள் இன்னொரு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுவோம். அந்த ஃபார்மில் இருந்து தான் நாங்கள் ரோல் நம்பர் வந்து கொடுப்போம். சரியா? அவங்க தான் வந்து யார் யார் பே பண்ணி உள்ளே வந்திருக்காங்களோ, விடோ ஃபிசிக்கலி சேலஞ்சு இருந்தால் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு வந்து ஃப்ரீ. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். விடோவாக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிபியூ இது ஃபிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ. நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்ச் ஸ்டூடெண்ட், நாங்கள் இந்த மாதிரி வந்து டிஸ்ட்ரிபியூட் விடோ அப்படின்னு சொல்லி மெசேஜ் மட்டும் பண்ணால் போதும், நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறோம். ஸோ அது இல்லாமல் மற்ற யாருமே வந்து கம்மிங் ச ஃப்ரைடே வந்து நாங்கள் ஒரு ஃபார்ம் வந்து நாங்கள் கொடுப்போம். சரியா? கூகுள் ஃபார்ம் வந்து நம்மளுடைய டெலகிராம் பேட்ச் குரூப்பில் வந்து கொடுப்போம். அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் அதில் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் நீங்கள் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரோல் நம்பர் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுங்க. அது வரைக்கும் நீங்கள் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, கிளாஸஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இந்த பிரச்சனையில் இருக்காங்க. சரியா? ஸோ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்த மாதிரி நம்ம நினச்சதை விட ஒரு மூணு மடங்குக்கு கிட்டேயே வந்து நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டாங்க. ஆனாலுமே நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சார் ப்ளீஸ் சார் நாங்கள் எப்படியாவது வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் கொடுங்க, எங்களால் பண்ண முடியல அப்படின்னு சொன்னனால தான் நம்ம இந்த ஒரு ஃபேவர் வந்து பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ அது வரைக்கும் SCHEDULE வந்து போகுமா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, SCHEDULE போய்கிட்டே இருக்கும். சரியா? ப்ராசஸ் வந்து போய்கிட்டே இருக்கும். நாளையிலேருந்து கரெக்டாக SCHEDULE வந்து நம்ம சொன்ன மாதிரி ஆரம்பிச்சிடும். காலையிலேருந்து கிளாஸஸ் வந்துடும். அது எல்லாமே இப்போ நான் ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பே SCHEDULE பேட்சுக்கான அப்டேட் மட்டும் நான் இப்போ சொல்லிட்டேன். சரியா? ஸோ இதுதான் வந்து அப்டேட்டு. நீங்கள் உங்களால் பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டு பண்ண முடியலன்னு சொல்லுங்கள். நாங்கள் குரூப்புக்கு லிங்க் அனுப்பிச்சிடுறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. கம்மிங் வே ஃப்ரைடேக்குள்ளே நீங்கள் கட்டி முடிச்சிருங்க. சரியா? பேமெண்ட்டை வந்து கம்மிங் ஃப்ரைடேக்குள்ளே நீங்கள் எப்படியா கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நாங்கள் ஃப்ரைடே அனுப்புகிற கூகுள் ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களை ரிமூவ் பண்ணிடுவாங்க. சரியா? இருபத்தொன்னாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம். இருபது இருபத்தொன்னுக்குள்ளே நீங்கள் முடிச்சிருங்க. இருபத்தொன்னாந்தேதி உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் வரும். அதை ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ அப்போ நீங்கள் பேமெண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலை அப்படின்னா உங்களை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ இதை மட்டும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்காக தான் இந்த வந்து ஒரு கன்சிடர் வந்து பண்ணியிருக்கோம். என்ன இதுங்கிறத நம்ம மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பேமெண்ட் போகலைன்னா மெசேஜ் பண்ணுங்கள், அப்போ தான் ஹோல்டு பண்ணுவோம். ஓகேவா? உங்களுக்கான லிங்க்கும் வந்து நான் சென்ட். சரியா? இப்போ அடுத்தது வந்து SCHEDULE பற்றி பார்க்க போகிறோம். சரியா? SCHEDULE பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். SCHEDULE ஒன்றை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரே ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும் பண்ணியிருக்கோம். அது என்னன்னா, ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அதுக்கப்புறம் இந்திய அமைவிடம், ஒரு ஒரு பாலிட்டி, ஒரு ஐஎன்எம், ஒரு ஜாகிரபி, ஒரு எக்கனாமிக்ஸ் வந்து நம்ம வச்சிருந்தோம். சரியா? எக்கனாமிக்ஸ் என்ன வச்சிருந்தோம்னா இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற எக்கனாமிக்ஸ் வந்து வச்சிருந்தோம். ஸோ அதை வந்து செகண்ட் ஷெடியூலுக்கு மாற்றிட்டோம். ஏன் மாற்றிட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய இந்த இந்திய அரசியலமைப்பு பாடம் அப்படிங்கிறது நம்ம மூணு ஸ்டாண்டர்ட் வந்து பார்க்கணும். சரியா? சிக்ஸ்த்து, டென்த்து, டுவெல்த்து மூணு ஸ்டாண்டர்ட் பார்க்கணும். ஸோ மூணு ஸ்டாண்டர்டும் பார்த்து நம்ம அதுவும் பார்க்கறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, டஃப் கிடையாது, மூணு ஸ்டாண்டர்ட்லேயே ஒரே இதுதான் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு கடினமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அதை மாற்றி வச்சுருக்கோம். சரியா? இது மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன இந்த வாரத்தில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து தமிழில் இயல் ஒன் டூ த்ரீ மூணு பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் வந்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், அது வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கமுடைமையும் பொறையுடைமையும் பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தொடர்பான செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சரியா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் time and work daily classes இருக்கும். டெய்லி மூணு மணிக்கு கிளாஸஸ் இருக்கும். நான் அடுத்தது வந்து நான் அந்த இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள் அடுத்த வீக்லி ஷெடியூலில். இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்பில் வந்து நம்ம சிக்ஸ்த்து, டென்த்து, டுவெல்த் வந்து பார்க்க போகிறோம். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் இருந்த தொடக்கால கிளர்ச்சிகள், அதாவது early revolt against British rule in Tamil Nadu, அது வந்து டென்த் ஸ்டாண்டர்ட், அது வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஐஎன்எம் அது, அதுக்கப்புறம் இந்திய அமைவிடம் நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, ஜாகிரபிலேருந்து ஒரு லெசன் வந்து பார்க்க போகிறோம். சரியா? அந்த மூணு பாடம் இதுதான் வந்து நம்ம இந்த வாரம் பார்க்க போகிற விஷயம். சரியா? ஸோ இப்போ இதை வந்து எப்படி நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரியா? இப்போ நம்ம தமிழ், இலக்கணம், திருக்குறள், ஸ்பெஷல் டாபிக் இந்த இதை வந்து நீங்கள் கையில் SCHEDULE வச்சுக்கிட்டு இப்போ இதை மேட்ச் பண்ணி பாருங்கள், கரெக்டாக மேட்ச் ஆகும். சரியா? தமிழை பொறுத்த வரைக்கும் மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே மூணு நாள் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு நம்ம வீடியோஸ் வந்து போட்டுருவோம். சரியா? இந்த வீடியோஸ் எப்படி வரும் அப்படின்னா கவனமாக கேளுங்க. SCHEDULE ஒன், இயல் ஒன் அப்படின்னா இயல் ஒன்ல ரெண்டு செய்யுள் பகுதி இருக்கும், ஒரு உரைநடை பகுதி இருக்கும், ஒரு துணைப்பாடம், ஒரு இலக்கண பகுதி இருக்கும். சரியா? இந்த அஞ்சு வீடியோவும் தனித்தனியாக தான் வரும். சரியா? அஞ்சு வீடியோ மொத்தமாக வராது, ஒரு இயல் வந்து ஃபுல்லாக வராது. இது எதுக்காக அப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் வந்து பேரண்ட்ஸ், அதாவது வந்து பேபி சின்ன குழந்தைங்களை வந்து வச்சு பார்க்குற பார்த்துட்டு படிக்கிறவங்க, வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து மற்ற ஒர்க்லாம் பண்ணிட்டு படிக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எப்படின்னா, நீங்கள் ஃபுல்லாக நம்ம வந்து ஒன் ஹவருக்கு ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா அவங்களால பார்க்க முடியாது. அவ்வளோ நேரம் அவங்களுக்கு வந்து கிடைக்காது. பாதி தூரம் பார்ப்பாங்க, ஏதாவது வேலை வந்துடும், கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல ஸ்டடி வந்து பிரேக் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம எப்படி பிளான் பண்ணியிருக்கோம்னா, ஒவ்வொரு இப்போ ஒரு செயல் பகுதினா அதுக்கு ஒரு வீடியோ, இப்போ ஒரு இயல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு அஞ்சு வீடியோ வருங்க, அஞ்சு பாட்டு வரும். நான் உங்களுக்கு வந்து தெளிவாக போட்டுருவேன். ஸோ நீங்கள் அதை பற்றி பயப்பட வேணாம். ஒவ்வொரு பாட்டும் வந்து பத்து நிமிஷம் அதுக்கு உள்ளே தான் இருக்கும். சரியா? ஸோ பத்து நிமிஷம் அதுக்குள்ளே இருக்குங்கிறம்போது நீங்கள் ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். உங்களுக்கு டைம் ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான இது வந்து ஈஸியாக நீங்கள் அந்த இது எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ அடுத்து அந்த டெஸ்ட்டு, இப்போ மண்டே நம்ம வந்து இயல் ஒன் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கான டெஸ்ட் எப்போ நடக்கும்னா டியூஸ்டே நைட்டு நைன் பிஎம்க்கு நடக்கும். சரியா? இது வந்து லைவ், நாளை கழிச்சு லைவ் வந்து நடக்கும். ஓகேவா? இது வந்து ஒரு ஜஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் மட்டும் தான், இதை நான் சொல்லிக்கிறேன், கவனம் கவனிச்சுக்கோங்க. அடுத்து இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வெனஸ்டே வெனஸ்டே காலைல ஒம்பது மணிக்கு வீடியோ வந்துடும். சரியா? நம்ம அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படிங்கிற டாபிக் வந்து எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த இந்த டாபிக் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இலக்கணம் வீடியோ உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னா புதன்கிழமை காலையில் ஒன்பது மணிக்கு வந்துடும். சரி, அதுக்கப்புறம் திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ரெண்டு டாபிக் நம்ம பார்க்குறோம், ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை. அப்போ இருபது குறள்கள். அந்த இருபது குறள்களும் நான் தமிழுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரியே தான் அஞ்சு அஞ்சு குறள்களாக தான் வரும். சரி, அதிகபட்சம் பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் வீடியோ இருக்கும். ஸோ மொதல் அஞ்சு குறள் ஒழுக்கமுடைமையில் திங்கக்கிழமை வரும், ரெண்டாவது அஞ்சு குறள் செவ்வாய்க்கிழமை வரும், புதன்கிழமை கிடையாது. தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்து பொறையுடைமையில உள்ள ஐந்து ஐந்து குறள்கள் வந்து கொடுத்துருவோம். சரியா? ஸோ இதுதான் வந்து மெத்தட். அடுத்து ஸ்பெஷல் டாபிக். ஸ்பெஷல் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எடுத்திருக்கோம், பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் தொடர்பான செய்திகள். சரியா? இதை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் டாபிக் வந்து வெனஸ்டே வரும், புதன்கிழமை வரும், அதுக்கப்புறம் சாட்டர்டே வரும், மதியம் ஒரு மணிக்கு வரும். சரியா? எதுக்கு ரெண்டு வாட்டி அப்படின்னா, ஒரு வாட்டி வந்து கிளாஸ் ஃபுல்லாக நடத்திடுவோம், ரெண்டாவது வாட்டி இதுக்கு முன்னாடி இதுல இருந்து என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரியா? இந்த இடத்துலயும் இது வரும். இலக்கணம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒன்பது மணிக்கு வந்து புதன்கிழமை கிளாஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சாட்டர்டேவும் அதுக்கான கிளாஸ் வந்து ஒன்று இருக்கும். அதில் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த இலக்கணமும் ஸ்பெஷல் டாபிக்கும் மட்டும் புதன்கிழமை உங்களுக்கான கிளாஸ் எடுத்து முடிச்சிருவோம். சாட்டர்டே இருக்கிற இந்த ரெண்டாவது கிளாஸ்ல இது வரைக்கும் அதுல இருந்து என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, எப்படிலாம் வந்து கொஷின்ஸ் கேட்கலாம், இந்த மாதிரியான இம்பார்ட்டன்ட் இது என்ன, அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்ன, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ போக போக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. நான் எல்லாத்தையும் சொல்லி குழப்ப விரும்பலை. நீங்கள் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே வாங்க, ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அடுத்து மேக்ஸ். மேக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெய்லி மதியம் மூணு மணிக்கு கிளாஸஸ் இருக்கும். ஓகேவா? டெய்லி மதியம் மூணு மணிக்கு கிளாஸஸ் இருக்கும். இந்த டைமில் தான் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு உங்கள்ட்ட ஒரு டவுட் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். இந்த இதை முடிச்சுட்டு நான் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். அடுத்து அதுக்கான மேக்ஸ் டெஸ்ட் வந்து டெய்லி நைட்டு ஏழு மணிக்கு நம்ம டெலகிராம் சேனலில் வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் போடுவோம். சரியா? மூணு மணிக்கு கிளாஸ், மேக்ஸுக்கான கிளாஸ் வந்து மூணு மணிக்கு. அதில் ஒரு நாளைக்கு ஒரு மாடல் இல்லை ரெண்டு மாடல் அந்த மாதிரி ஒரு பத்து சம் வந்து நம்ம செலக்டடாக போட்டு காமிப்போம். சரியா? ஒரு பத்து சம் போட்டுட்டு ஒரு அஞ்சு சம் வந்து ஹோம்ஒர்க் வந்து கொடுத்துருவோம். ஸோ அதை வந்து நீங்கள் போட்டு பார்த்துக்கிறணும். திரும்ப அதே மாடலில் அன்றைக்கி நைட் ஏழு மணிக்கு நம்மளுடைய டெலகிராம் சேனலில் ஒரு கொஷின் பேப்பர் வந்து போடுவோம். சரியா? அந்த கொஷின் பேப்பரை நீங்கள் கிளியர் நீங்கள் வந்து சால்வ் பண்ணணும். அதில் வந்து ஒரு பத்து சம் இருக்கும். காலையில் நீங்கள் என்ன மாடல் பார்த்தீங்களோ அந்த மாடல்ல இருந்து ஈவினிங் ஏழு மணிக்கு அந்த கொஷின் பேப்பர் வந்து போடும். அதில் வந்து ஒரு பத்து சம் இருக்கும். அதையும் நீங்கள் அன்றைக்கே போட்டு பார்த்துடணும். ஓகேவா? போட்டு பார்த்துட்டு அதுக்கான மார்க் சொல்கிற அதுக்கான மார்க் வந்து நீங்கள் எங்கே அப்லோட் பண்ணலாம் என்னங்கிறது நாங்கள் நாளைக்கு டீட்டெயிலாக சொல்கிறோம். இப்போதைக்கு இதுதான் வந்து ப்ரொசீஜர். மூணு மணி கிளாஸு, பத்து சம் பார்க்குறோம், அஞ்சு சம் ஹோம் ஒர்க்கு, திரும்ப ஏழு மணிக்கு டெஸ்ட்டு, பத்து சம் வந்து கொஷின் பேப்பர் வந்து கொடுத்துருவோம். நீங்கள் டெலகிராம்லேருந்து எடுத்து அட்டன் பண்ணி ஷா சால்வ் பண்ணிவிட்டு ஆன்சர் வந்து நீங்கள் எங்கே பார்க்கலாம், ஆன்சருக்கு எப்போங்கிறத நான் வந்து நாங்கள் நாளைக்கு வந்து சொல்லிடுறோம். சரியா? ஸோ இது முடிஞ்சு, மேக்ஸ் வரைக்கும் முடிஞ்சு. அடுத்து வந்து நம்ம ஜிஎஸ். ஜிஎஸ் எப்படி பார்க்க போகிறோம்? ஜிஎஸ் வந்து நம்ம மொத்தம் நாலு பாடம் ஒரு வீக்குக்கு வந்து ஷெட்யூல் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ ஒன்று மட்டும் இங்கே மாற்றிருக்கோம். ஆனால் இதை வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பாடமாக வந்து நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். இது ரெண்டும் வந்து ஒரு ரெண்டு பாடம். ஸோ டோட்டலாக வந்து நாலு பாடம். இந்த நாலு பாடம் எப்படி பார்க்க போகிறோம்னா, மண்டே அண்டு டியூஸ்டே வந்து அஞ்சு மணிக்கு கிளாஸஸ் இருக்கும். சரியா? ஈவினிங் அஞ்சு மணிக்கு நம்ம வீடியோ வந்து போட்டுருவோம். அதாவது கிளாஸஸ்னால் யூடியூப்ல வந்து நம்ம வீடியோ வந்து போட்டுருவோம். சரியா? அஞ்சு மணிக்கு ஃபர்ஸ்ட் லெசனுக்கான வீடியோ மண்டேவும் செகண்ட் லெசனுக்கான வீடியோ வந்து டியூஸ்டேவும் வந்து வந்துடும். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இந்த வாரம் வந்து நம்ம அந்த அரசியலமைப்பு மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ பாதி வந்து திங்கக்கிழமையும் பாதி வந்து செவ்வாய்க்கிழமையும் வந்து நம்ம பார்த்துருவோம். அடுத்து அந்த ரெண்டு இதுக்கான மண்டே அண்ட் டியூஸ்டே நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதுக்கான டெஸ்ட் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெனஸ்டே அதே அஞ்சு மணிக்கு இருக்கும். சரியா? வெனஸ்டே அதே ஃபைவ் பிஎம்க்கு உங்களுக்கு அதுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும். மேக்ஸிமம் லைவ் டெஸ்ட்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா யூடியூப்ல வரலாம். சரியா? ஒரு ரெண்டில் எதா வேணாலும் இருக்கலாம், வீடியோவாக இருக்கலாம், இல்லை லைவ் டெஸ்ட்டாகவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு அடுத்து ரெண்டாவது பாடம், மூணாவது பாடம், நாலாவது பாடம் எப்போ பார்ப்போம்னா தேர்ஸ்டே அண்டு ஃப்ரைடே. சரியா? ஃபோர்த் லெசன், தேர்டு லெசனும் ஃபோர்த் லெசனும் வியாழக்கிழமை ஒரு ஒரு லெசனும் ஃப்ரைடே ஒரு லெசனும் வந்து பார்த்துருவோம். அந்த ரெண்டு லெசனுக்கான டெஸ்ட் எப்போ நடக்கும்னா சாட்டர்டே நடக்கும். சரியா? ஜிஎஸ் டெஸ்ட் கீழே கொடுத்துருக்கேன்னா சாட்டர்டே வந்து நடக்கும். அப்போ என்ன பிளானு? ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு லெசன். முதல் ரெண்டு லெசன் மண்டே டியூஸ்டே ரெண்டு லெசன் பார்க்குறோம். அந்த ரெண்டு லெசனையும் வெனஸ்டே டெஸ்ட் எழுதுறோம். தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ரெண்டு லெசன் பார்க்குறோம். அந்த ரெண்டு லெசனை சனிக்கிழமை டெஸ்ட் எழுதுறோம். ஸோ இது வந்து ஒரு வீக்குள்ளே நடக்கிற டெஸ்ட்டு இது மட்டும்தான். இப்போ சண்டே வந்து இதுக்கான ஃபுல் டெஸ்ட் இருக்குது. சண்டே எப்படி இருக்கும்னா, இந்த தமிழ்லேருந்து டோட்டலாக ஹண்ட்ரட் கொஸ்டின் இருப்போம். தமிழ், இலக்கணம், திருக்குறள், ஸ்பெஷல் டாபிக், இதுலேருந்து டோட்டலாக ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துருவோம். திரும்ப மேக்ஸ்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின், அதுக்கப்புறம் ஜிஎஸ்லேருந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின். சரியா? ஸோ டோட்டலாக டூ ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு வந்து சண்டே வந்து நம்மளுக்கு டெஸ்ட் இருக்கும். சரியா? இதுதான் வந்து பிளான். ஓகேவா? இப்போ உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், நீங்கள் இந்த டைமில் தான் வந்து நாங்கள் கிளாஸ் பார்க்கணுமா? அப்படி கிடையாது. நான் எது வந்து லைவ் சொன்னேனோ, டெஸ்ட் வந்து லைவ் சொன்னேனோ அது மட்டும்தான் அந்த கிளாஸில் நடக்கும். சரியா? தமிழ் லைவ் டெஸ்ட்டு ஒன்பது மணிக்கு சொல்லியிருக்கேன், அது வந்து அந்த டைமிங்கில் நடக்கும். ஓகேவா? அண்டு இதை பொறுத்த வரைக்கும் நம்ம மிச்ச கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூடியூப்பில் பெர்மனண்ட்டாக இருக்கும். நம்ம பேட்சில் வந்து எப்படி எப்படி படிக்கணும், என்ன ஆர்டரில் படிக்கணுங்கிறத சொல்லிடுவோம். ஸோ உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த டேக்குள்ளே நீங்கள் அதை படித்து முடிச்சிருங்க. ஓகேவா? ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான நேரங்கள் வந்து கிடைக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைம் பார்த்து நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அது பெர்மனண்ட்டாக அங்கேயே தான் இருக்கும். ஓகேவா? No problem. ஆனால் இந்த டெஸ்ட்டு இது மட்டும் ரொம்ப முக்கியம். மேக்ஸ் வந்து நீங்கள் இந்த ஏழு மணிக்கு கொஷின் பேப்பர் போடுறது டெய்லி அட்டன் பண்ணிடுங்க. நீங்கள் உங்களுக்கு நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு டைம் கிடைச்சாலும் ஒரு பத்து சம் தான் போட்டு பார்த்துட்டு முடிச்சிருங்க. அதே மாதிரி மேக்ஸ் கிளாஸும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெய்லி வந்து நீங்கள் கம்பல்சரி பார்த்துடணும். நீங்கள் உங்களுக்கு உங்கள் நீங்கள் வந்து கம்மியாக படிக்கணும், உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற டைமிங்கில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து ஷெடியூலை வந்து உங்களுக்காக மினிமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சரியா? இதில் பெரிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. டெய்லி ஒரு இயல் படிக்க போகிறீங்க, அதுக்கப்புறம் திருக்குறளில் ஒரு அஞ்சு குறள் படிக்க போகிறீங்க, மேக்ஸ் பத்து சம் ஒரு இருபது சம் போட்டு பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க, ஜிஎஸ்ல ஒரு பாடம், அவ்வளோதான். வேற வேற எதுவுமே வந்து நம்ம பெருசாக வந்து பார்க்க போகிறது கிடையாது. சரியா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம எதில் வந்து அதிகமான கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஜிஎஸ். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமான கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும். ஏன் என்ன சார் எல்லாருமே தமிழ் தானே சொல்லுவாங்க, நூறு மார்க்குன்னு சொல்லுவாங்க, நீங்கள் ஜிஎஸ் சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தமிழ் வந்து எல்லாருக்குமே இப்போ ஈஸியாயிருச்சு. ஓகேவா? இலக்கணம் வந்து ரொம்ப ஈஸியாக தான் கேட்க போகிறாங்க. எண்பத்தஞ்சு மார்க்குக்கு வந்து இலக்கணம் தான், அவ்வளோ டஃப்பாலாம் வந்து இருக்காது இலக்கணம். ஓகேவா? இலக்கியமும் உரைநடை சார்ந்த பகுதிகளும் தான் நம்மளுக்கு ஒரு சில குழப்பத்தை வந்து கொடுக்கும். இலக்கணத்தை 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 பொறுத்த வரைக்கும் சாரி இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த விதமான கஷ்டமான கேள்விகளும் இருக்காது. அப்போ உங்களுக்கு கஷ்டமா இல்லைன்னா அது மற்றவங்களுக்கும் கஷ்டமா இருக்காது. அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களால் தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்க முடியும்னா அதில் மற்றவங்களாலையும் தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்க முடியும். எது மற்றவங்களுக்கு கஷ்டமா இருக்கோ அதை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணீங்கன்னா தான் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வாட்டி ஜிஎஸ் தான் வந்து டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகுது. நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களை டிசைட் பண்ணும். ஏன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் பேர்னாலும் மேக்ஸில் சாரி தமிழில் M eighty five to ninety five போடுவாங்க, கம்பல்சரி போடுவாங்க. அதில் ஒரு பத்தாயிரம் பேர்னாலும் நைன்டி ஃபைவ் ப்ளஸ் போடுவாங்க. சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு டிசைடிங் ஃபேக்டர் இந்த வாட்டி எது அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸில் நல்ல கவனம் கொடுங்க. சரியா? அதுக்கப்புறம் டைம் அண்ட் ஒர்க் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் செகண்ட் உங்களுடைய கவனம் வந்து இங்கே இருக்கணும். ஓகேவா? அடுத்து தேர்டு பொறுத்த வரைக்கும் தான் உங்களுக்கு தமிழ். ஓகேவா?
அதுக்காக தமிழ் படிக்கவே கூடாதுன்னு சொல்லலை, தமிழ் வந்து படிக்கணும். இயலை பொறுத்த வரைக்கும் நம்ம சும்மா வந்து ரீட் பண்ண தாங்க போகிறோம். சும்மா வந்து உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க தான் போகிறோம். ஒரு சில முக்கியமான டாபிக் வந்து இருக்கும். செய்யல நம்மளுடைய உரைநடை சார்ந்து கேட்டிருப்பாங்க. ரொம்ப பெரிய டாபிக்லாம் இல்லை, பெருசாலாம் வந்து நீங்கள் நினைக்க வேணாம், ரொம்ப சின்னதான். தமிழை வந்து ரொம்ப சுருக்கிட்டாங்க. ஸோ தமிழை பற்றி யாருமே கவலைப்படாதீங்க. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன கேட்டிருக்காங்க, எல்லாத்தையும் டோட்டலாக பார்த்துருவோம். ஓகேவா? அடுத்து திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தான் பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் டாப்பிக்கில் ஒன்று பார்க்க போகிறோம், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். இந்த மாதிரி வந்து படிங்க, இதுதான் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ வேறு ஒன்றும் இல்லை, வேறு என்ன, அவ்வளோதான், வேறு எல்லாம் சொல்லியாச்சு. இன்றைக்கி நைட் ஒரு நாளை காலையில் வந்து உங்களுக்கான மெட்டீரியல், சரியா? நாளை காலையில் மெட்டீரியல், இந்த வீடியோஸ் இது எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து போட்டுடுறோம். ஓஎம்ஆர் ஷீட் வந்து நம்ம கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம், சரியா? ஏன்னா மாடல் டெஸ்ட் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் எவ்ரிடே வந்து சண்டே வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓஎம்ஆர் ஷீட் வந்து நாளைக்கு வந்து நம்ம பிடிஎஃப் வந்து போட்டு விட்ருவோம். நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வந்து பிடிஎஃப் போட்டு விட்ருவோம். அதை வந்து ஒரு பத் ஒரு முப்பது ஜெராக்ஸ் நாற்பது ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஜெராக்ஸ் மட்டும்தான் ஒரு பத்து ரூபா கேட்பாங்க பிரிண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் ஒரு முப்பது நாற்பது ஜெராக்ஸ் வந்து போட்டு வச்சுக்கோங்க. எல்லா மாடல் டெஸ்ட்டும் வீக்லி வீக்லி எழுதுகிற மாடல் டெஸ்ட் வந்து நீங்கள் ஓஎம்ஆரில் தான் எழுதணும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் இரு இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கேளுங்க. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லிக்கிறேன். இப்போ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் மெசேஜ் பண்ண முடியல, இந்த ஒர்க்காக இருந்தனால நம்மளுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் நைட்டுக்குள்ளே உங்கள் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணிடுறேன். நான் ஆரம்பத்தில் சொன்னதை இப்போ மறுபடியும் சொல்லிடுறேன். நம்மளோட பேட்சில் இந்த பேட்சில் சேரணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற ஜிபே நம்பருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஜிபே பண்ணிவிட்டு நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இன்னொன்று கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து டெலகிராம் அதுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சென்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பேட்சில் வந்து உங்களை ஆட் பண்ணிடுவோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து பேமெண்ட் போகலை, பேமெண்ட் ஃபெயில் ஆகிக்கிட்டே இருக்குது கண்டினியூஸ் ஆனால் நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு, சார் எனக்கு பேட்சில் ஜாயின் பண்ணணும், பேமெண்ட் வந்து ஃபெயில் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கான குரூப் லிங்க் வந்து அனுப்பிச்சிடுறோம். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நாளையிலேருந்து ஷெடியூல் ஆரம்பிக்குது. நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா உங்களால் கண்டினியூ பண்ண முடியாது. பேமெண்ட் வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ நீங்கள் படிப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, ஒரு கண்டினியூட்டியை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் அதை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி இந்த ஒரு முடிவை வந்து எடுத்தோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிட்டு எங்கள்கிட்ட சார் பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கிறோம்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து லிங்க்கை வந்து உங்களுக்கு குரூப் லிங்க்கை கொடுத்துறோம். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு நாளையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. வர வெள்ளிக்கிழமைக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் செஞ்சு முடிச்சுட்டா போதும். சரியா? ஸோ அதுக்கு மேலே பேமெண்ட் பண்ணாமல் இருந்தாங்க இருந்தீங்கன்னா குரூப்லேருந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. சரியா? ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். அதுக்குள்ளே நம்ம எப்படினாலும் நீங்கள் கன்ஃபார்மாக சேரணும்னா நம்ம ஏதோ ஒரு அக்கௌண்ட் ஏதோ நம்ம இன்னும் வேறு ஏதாவது அக்கௌண்ட் கூட நம்ம ஆட் பண்ணி எப்படினாலும் நம்ம பேமெண்ட் வந்து கிளியர் பண்ணிடுவோம். ஓகேவா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதை மட்டும் தான் வந்து சொல்லணும்னு நினச்சோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ தயவு செஞ்சு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கால் வந்து யாரும் பண்ண வேணாம். ஏன்னா மெசேஜஸ் வந்து நம்மளுக்கு நிறையா வந்துகிட்டு இருக்கு. நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கே நம்மளுக்கான நேரம் வந்து சரியாக இருக்குது. ஸோ அதனால் நம்மளால் வந்து கால் வந்து அட்டன் பண்ண முடியல. ஸோ யாரும் வந்து தப்பாக எடுத்துக்க வேணாம். தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. எதுனாலுமே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம கீழே தெளிவாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மெசேஜ் டைப் பண்ண தெரிலனாலும் வாய்ஸ் மெசேஜ் கூட அனுப்புங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லணும்னு நினச்சோம். வேறு எதுனாலும் கேளுங்க, கீழே கமெண்ட்டில் வந்து கேளுங்க. ஓகேவா? வேறு என்ன டவுட், உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கான சந்தேகத்தை வந்து நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். ஓகேவா? சரி, ஓகே. இதோட வந்து நம்ம வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஸோ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம நாளைக்கு திரும்ப ஒரு வீடியோவில் வரலாம். ஓகேவா? சரி, ஓகே, thank you. நல்லபடியாக ரெஸ்ட் எடுங்க. நாளையிலேருந்து நம்ம ஆட்டம் வந்து ஆரம்பிக்குது. எதுக்காகவும் வந்து நம்ம நிற்கக்கூடாது. சரியா? உண்மையான உழைப்பு வந்து என்றைக்குமே தோக்காது. தயவு செஞ்சு உழைச்சிக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க, எங்கேயுமே வந்து நிற்காதீங்க. இந்த இலக்கை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து நிற்கணும். சரியா? யார் ஒருத்தர் வந்து தன்னோட கனவை வந்து நனவாக்குறாங்களோ அவங்க அதுதான் வந்து அவங்களுடைய ஒரே கடமை. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க செஞ்சு முடிக்க வேண்டிய ஒரே ஒரே ஒரு கடமை என்ன அப்படின்னா தன்னுடைய கனவை வந்து நனவாக்குறது தான். சரியா? ஸோ உங்களுடைய கனவை வந்து நீங்கள் உண்மையாக்குற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும். நாளைக்கு ஆரம்பிக்கிற ஓட்டம் இன்னும் நூற்றி நாற்பது நாட்களுக்கு நம்ம ஓடிக்கிட்டே இருக்க போகிறோம். தொடர்ந்து உங்களை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். ஸோ எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் மேக்ஸிமம் கமெண்ட்டில் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் கேட்குறத விட, ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம வந்து ஷெட்யூல் வேலையாக நம்ம இந்த மாதிரி பேட்ச் அட்மிஷன் இந்த ஒர்க் பா பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்மளுக்கு உடனே உடனே நம்ம வந்து ரிப்ளை கொடுத்தோம். ஸோ இனிமேல் வந்து நம்ம ஸ்டடீஸ்குள்ளே போக போகிறோம். சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு கிளாஸஸ்ஸு, கொஷின் பேப்பர் செட் பண்ணுறது, அது நிறையா ஒர்க் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தராக தனித்தனியாக நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுறதுங்கிற கஷ்டம். ஸோ உங்களோட கேள்விகளை வந்து பொதுவானதாக இருக்குது, குரூப் ஃபோர் பற்றி பொதுவான விஷயங்களாக இருக்கும்போது கீழே கமெண்ட்லேயே வந்து கேளுங்க. நாங்கள் அதுக்கான ரிப்ளை வந்து நாங்கள் கொடுத்துட்றோம். சரியா? இல்லைனாலும் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ், மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிப்ளை உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னா மட்டும் வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ரிப்ளை பண்ணுறோம். சரியா? சரி, ஓகே. வேறு என்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்து இந்த வீடியோ புரிஞ்சிருக்கு, உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ இப்போ ஷெடியூல் எப்படி இருக்குது, நம்ம பண்ணி நம்ம போகிற ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தூரம் நம்பிக்கையாக இருக்கீங்க, உங்களை நீங்கள் எவ்வளோ தூரம் உறுதியாக இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ தூரம் கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் வந்து நான் ஜெயிச்சு போஸ்டிங் வாங்கி ஆவேன் அப்படிங்கிற ஒரு வெறியோடு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரியா? சரி, ஓகே. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.